Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ரெசிபி வீடியோ தான். அண்ட் நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி all about sides அப்படின்ட்டு ஒரு சீரிஸ் ஆரம்பிச்சிருந்தோம். அண்ட் அதுல ஃபர்ஸ்ட் வீடியோவா வெண்டைக்காய் குர்குரே தான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா வந்துட்டு அதை செக் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த சீரீஸோட செகண்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு யூஸ்வலா நம்ம எப்போதுமே செய்யற ஸ்நாக் ரெசிபிஸ் இல்லாம ஒரு mushroom croquette தான் செய்ய போறோம். ஸோ croquette அப்படின்னா என்னன்னா வெளியில வந்துட்டு கிறிஸ்பியாவும் உள்ள வந்து க்ரீமி அண்ட் சாஃப்டா இருக்கிறது பேர் தான் நம்ம வந்துட்டு croquette அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோல நம்ம வந்துட்டு ஒரு mushroom croquette தான் செய்ய போறோம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே சீக்கிரமா உங்களை ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போலாம். குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். mushroom 200 grams எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பட்டன் மஷ்ரூம்ஸ். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. கொத்தமல்லி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணது. உப்பு தேவையான அளவு. மிளகுத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். பால் 350 ml. Butter 25 grams இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவு. மைதா கோட்டிங்க்கு 5 டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஃபில்லிங்க்கு 2 டேபிள் ஸ்பூன். சீஸ் 2 ஸ்லைசஸ், ஒரு முட்டை, அப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஸோ நம்மளோட mushroom croquette செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பட்டன் மஷ்ரூம்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம்ஸ் எப்போதுமே வாங்கி கொஞ்ச நாள்லேயே யூஸ் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா பிளாக் பிளாக் ஆயிரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம்ஸை வாஷ் பண்ணுறதுக்கு மாவு போட்டு பெரட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட க்ளீனாக இருக்கும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை இப்படி உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா விஸ்க் பண்ணிட்டு இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து mushroom croquette செய்யறதுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையுமே பண்ணிட்டு கடைசியாக குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற மைதா, உப்பு, அதுக்கப்புறம் மிளகுத்தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதில் நம்ம வந்து நம்மளோட ஃபில்லிங்கை செய்யறதுக்காக ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகாம கொஞ்சம் கிளாஸி டிரான்ஸ்லூசண்டாக ஆகுற வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மைதா மாவை அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு உள்ள சேர்த்துடலாம். மைதா மாவு கட்டி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
மைதா மாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால்ல ஒரு டம்ளரை மட்டும் சேர்த்துடலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 125 ml இருக்கும். அடுத்து கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற மீதி ஃபுல் பாலையும் உள்ள சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மைதா மாவு போட்டுக்கிறதுனால பால் நல்லாவே திக்கனாகும். ஸோ அதனால ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே நம்ம சீசனிங்காக உப்பு, அதுக்கப்புறம் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு நல்லா திக்காகி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட மஷ்ரூம்ஸையும் உள்ள சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்ஸை உள்ள சேர்த்து MUSHROOM நம்மளோட சாஸோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கலாம். மஷ்ரூம்ஸை குக் பண்ணும்போது எப்போதுமே ஹை ஃப்ளேம்ல குக் பண்ணுங்க. அப்பதான் அதோட தண்ணி எல்லாமே வெளியில விட்டு மஷ்ரூம்ஸ் நல்லாவே குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறம் இது கூட என்னோட ஃபேவரட் பார்ட்டான 2 ஸ்லைசஸ் சீஸை நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். நீங்க துருவின சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லாவே திக்கனா இருந்துச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஃபேன் கடியில ஆற வச்சுக்கலாம். மேலே பார்த்தீங்களா ஃபேன் இருக்கு. ஸோ ஃபேன் கடியில வச்சு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை இது மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் கூட நல்லா திக்காகி இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது ஒரு களிமண் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அடுத்து நம்மளோட MUSHROOM croquette செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு MUSHROOM கிராக்கெட்டை டீப் ஃப்ரை பண்றதுக்காக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட ஃபில்லிங் நல்லாவே ஆறிடுச்சு. இந்த ஃபில்லிங்கை நம்ம வந்து கையால ஒரு பேட்டி மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இங்கிலீஷ்ல வந்துட்டு பேட்டின்னு சொல்லுவோம், தமிழ்ல நம்ம அம்மாலாம் வடை தட்டுற மாதிரி ஃபிளாட்டான மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டாம நான் ஸ்டிக்கியா இருக்கணும். அப்பதான் உங்களோட ஃபில்லிங் வந்து கரெக்டான நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். இதே மாதிரி நம்மளோட மொத்த ஃபில்லிங்கையும் நம்ம வந்துட்டு பேட்டிஸா உருட்டி எடுத்துட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கார்ன்ஃபிளேக்ஸை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடரியா அரைக்க தேவையில்ல, ஒன்று ரெண்டுமா மட்டும் நம்ம வந்து இதை அரைச்சு எடுத்துடலாம். பல்ஸ்ல போட்டு அரைச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கார்ன்ஃபிளேக்ஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பவுடரி ஒன்று ரெண்டுமா இருக்கணும். அடுத்து நம்ம செஞ்சு வச்சுக்கிற பேட்டியை நம்ம எடுத்து வச்சுக்கிற மைதா மாவு and salt and pepper mix பண்ணி வச்சுக்கிற சீசனிங்கோட போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்தது இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற முட்டையோட ஒரு டைம் பெரட்டி எடுத்து கடைசியாக நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிற கார்ன்ஃபிளேக்ஸோட இப்படி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா KFCல நம்ம வாங்குற சிக்கன் மாதிரியே இருக்கும். அண்ட் அதுக்கடுத்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மட்டும் இதை வந்து இப்படி உள்ள போட்டு நம்ம டீப் கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க இந்த ஃபில்லிங்கை பேட்டிஸா தட்டினதுக்கு அப்புறம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கூட பெட்டரா இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா அடங்கி கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு க்ராக்கெட்டையும் போட்டுட்டு இப்போ இந்த க்ராக்கெட்டை நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நீங்கள் எல்லாத்தையுமே கோட் பண்ணி உடனே உடனே எண்ணெயில் போடணும். கோட் பண்ணி பிளேட்டில் வச்சு அதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாக வராது. ஸோ நம்மளோட கிறிஸ்பி யம்மி அண்ட் க்ரீமியான mushroom க்ராக்கெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் செம்ம கிறிஸ்பியாக இருக்குது வெளியில அண்ட் உள்ளே வந்துட்டு ரொம்பவே க்ரீமியாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ உள்ளே நம்ம வச்ச கோட்டிங் வந்துட்டு சீஸ்லாம் மெல்ட் ஆகி பயங்கர க்ரீமியாக வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி யம்மியான mushroom croquettes ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் செஞ்ச இந்த mushroom க்ராக்கெட் ரொம்பவே சீஸியா, யம்மியா அண்ட் கிறிஸ்பியா எல்லாமாவே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்துட்டு கொஞ்சம் லாங்கான ப்ராசஸ் தான், பட் இருந்தாலுமே it's worth it guys, trust me. And கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு தி Messy Magic YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா இன்னொரு புது வீடியோட உங்க எல்லாரையுமே மீட் பண்றேன். Until then, tata, bye.